பொத்திக்கிட்டு போடா முதல்ல.
நீ நினை நீ உன்னை எந்த நேரத்துல
போடா டேய், போடா வெங்காயம் போடா.
எவ்வளவு சவுடால பேசுறா பட்டே.
கொத்தனார் வேலை பார்க்குற ஆளு நீ, மூணு சாமான் வச்சிருக்கிற.
ஏ உன உனக்கெல்லாம் தூத்துக்குடி கொத்தனார் தான் சரியா தூக்கிக்கிட்டு குத்துனாருன்னு. நான் திணையத்தூர் கொத்தனாரு.
ஆமா, தினமும் வந்து குத்துனாரா?
சரி, ஆறு
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா, அத்தானை பார்க்க அசந்து போய் நின்றாளா, அத்தானை பார்க்க அசந்து போய் நின்றாளா.
அம்மி குத்துறது, கொலை குத்துறது, ஆட்டுக்கால் குத்துறது, பொத்துல குத்துறது, அம்மி குத்துறது, கொலை குத்துறது, ஆட்டுக்கால் குத்துறது, பொத்து.
ஐயா ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. சாணம் பிடிக்கிறவரா நீங்க? ஐயா சாணம் பிடிக்கிறவரா? இந்த அருவாமனைக்குலாம் சாணம் பிடிக்கிறவரா?
ஆமாமா, அதை பிடிக்க தாம வந்திருக்கு.
அது என்ன பெத்தராசா, ரொம்ப நாள் ஆச்சுங்க எங்க தெருவுல சாணம் பிடிக்கிற ஆளையே பார்க்க ரொம்ப அருதாவே இருக்கு.
சரி, அப்படியா?
ஆமாவா? இங்க
அது பிடிக்கிறக்காகத்தான் நான் வந்திருக்கேன்.
அம்மி குத்துறது நீங்க தான், ஆட்டுக்களை குத்துறது நீங்க தான், குழவைகளை குத்துறது.
அம்மி குத்துறது, ஆட்டுக்கால் குத்துறது, கொலை குத்துறது, பொத்துல குத்துறது,
என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியலையேத்தா.
அம்மி குத்துறது, கொலை குத்துறது, ஆட்டுக்கால் குத்துறது, பொத்துல.
ஏய் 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 குத்துறதுன்னு சொல்ற, உன் வாயில தெருப்பையா போட்டு கொளுத்த வேற மாதிரி கேக்குது.
ஏ சும்மா
அம்மி குத்துறோம்னா அம்மியை மட்டும் குத்தணும்.
ஏ சும்மா மிரட்டாத ராதா செல்வி.
ஆண்டா எடுவட்ட பயல, ஏய் ஒரட்டாதடா வெங்காயம்.
ஏ அதெல்லாம் வேற யாரா கேள போய் வருவேன், அவன்கிட்ட போய் ஓட்டு.
எவளாவது கிறுக்கு பையன் வருவான், அவள்கிட்ட வச்சு ஓட்டுறான் ஒத்து ஓட்டா.
எனக்கு மாத்திரம் கெடுக்க நீ தானே பாப்பு.
எனக்கு கிடைச்ச இழுச்ச வாய நீ தானடா. ஏய் அடங்குடா.
நீ தானே இந்த
உட்கார்றா உட்கார்றா. வேறகிட்ட எங்க வர்ற?
இவன் டான்சார் எப்படி முடியாதவ?
ஏலே
முதல்ல பொம்பளை எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்க. மூத்திர கவுளு இருக்க முடியல.
இருக்க முடியல, மூத்தர கழிச்சு வச்சே செத்து போயிருவேன்.
ஏ அதெல்லாம் எத்தனை மூத்திரத்தை நான் பார்த்தாலும் சும்மா மிரட்டாத ராதா செல்வி.
என்னடா ஏய் நேட்டி பேசாத திணையத்தூர்க்கா. ஏய் அடங்குடா அடங்குடா.
ஏ
உட்கார்றா உட்கார்றா உட்கார்றாங்க, உட்கார்றா உட்கார்றா, மண்டி போடுறா, சூப்புடா.
ஏய் சிவப்புன்னு சொல்ற நாண்டி லூசு முட்டை என்ன சிவப்புடாங்கிற?
இல்ல ரொம்ப அறிவா பேசுறீங்க.
சரி,
எந்த வேலையா இருந்தாலும் நல்ல வேலையா பாப்பீங்கல்ல?
ஏ எந்த வேலை நீ சொல்ற எல்லாம் உட்கார்றா, போடா, வாடா, கேன பைய, கிறுக்கு பைய அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் நான் உட்கார்றேன்னா ஏன் சும்மா உட்கார மாட்டேன்.
என்ன சார்? ஆ ஏன் வேற எதுக்கு உட்காருவீங்க?
எல்லாம் அந்த ஏடிஎம் மிஷினுக்கு தான்.
எந்த ஏடிஎம் மிஷினுக்கு?
மனுஷன் சம்பாரிச்சு என்னடா இருக்கு பங்காளிகளா?
ஒன்றும் வச்சதில்லை, ஒண்ணுமே வச்சதில்லை.
ஒரு மசுரும் இல்லை. நாலு வருஷத்துக்கு முன்னால ஒரு சேசிபி வாங்கினேன்.
ஆ சரி போயிருச்சு.
இப்படி தூக்குனா இதே ரூட்ல தான் போயிருச்சு. அதுதான் போனா போகுதுன்னு போன வருஷத்துக்கு முன்ன வருஷம் முந்தின வருஷம் ரெண்டு சீட்டாடு வேணும் வாங்கினேன்.
ஆ ஆ
நாடகத்தில் சம்பாரிச்சு பெரிய லெவலுக்கு ஆளாயிரும்.
ஆளாயிருவோம்னு
டிரைவர் போட்டு ஓட்டுனது இதே ரூட்ல தான் போயிருச்சு.
ஓட்டுனதுதான் உள்ள போயிருச்சு.
டிரைவர் டிரைவரையும் காணும், ஆளையும் காணும்.
தெரியலையே.
அதில் மூணாவது வண்டி டிரைவரும் இந்த உட்காந்துருக்காரு.
சொல்லுங்க
சும்மா வாயில வந்ததுதான் பேச்சு அப்படின்னு அரட்டுறது மிரட்டுறது அதெல்லாம் வேற வண்டியா வச்சுக்க.
என்ன சார்? ம்
நைஸா குழுவுறாடா என்னைய பேச விடாம பண்ணி ஏதாவது சொல்லி வாக்கு பாப்பா. அதெல்லாம் நான் இது.
பேர் என்ன? ரொம்ப அறிவா பேசுறீங்க.
என் பேரா?
ஆமா.
என் பேரு சுனில்குமார்.
என்ன குமார் காணுமேடா?
பேர் பேரு சுனில்குமார்.
அதுதான் காணுமேங்கிறேனே.
ஏ லூசி சிரிக்க பேரடி சுனில்குமார்.
ஓ சுமில் குமாரா?
ஆ என் பேர் நீ போட்டுட்டே இந்த கை.
நீயே போடுங்க, நீயே போடாது.
நீ உங்க பேரு?
ஆமா. என் பேரு காட்டு ராணி.
ஆஹா, என் பேரு குத்துராஜா.
சுனில். என் பேர் மாட்டுராணி.
நீங்க காட்டுராணி குத்துராஜா.
மாட்டுராணி மாட்டுராஜா.
ஆஹா, நான் மாட்டுராஜா, நீங்க மாட்டுராணி.
ஆ ஆமா ராணி.
ஏமா இங்க வா, ஓ வேலை நீ பாரு, எனக்கிட்ட நீ பிரச்சனை பண்ணாத.
என்ன உங்க வேலையை நீங்க பாருங்க, என்னகிட்ட நீங்க பிரச்சனை வச்சுக்க கூடாது.
சும்மா ஆய் வாயின்னு
ஏய் அடங்குடா, உக்காரா.
நல்லா இருக்காடா.
தூம என்ன கட்டி பிடிக்கிற?
தூமையா? ஏ வீடியோ சூம் பண்ணி நல்லா போடியா. எனக்கு ஒரு மாதிரி பொண்டாட்டி கோச்சிட்டு போயிட்டா. எனக்கு ஒரு மாதிரி, நான் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டேன்.
அறிவா பேசுறேன் திணைத்தூர் கார்த்தி அவர்களே.
ஏ ஏ இஞ்சரு ராதா செல்வி, சும்மா ஒரு ஆம்பளை கிட்ட எப்படி பேசன்னு தெரிஞ்சுக்க.
ஏய் ஒரு முகத்தைத்தான் பார்த்திருக்க, ஒரு பொம்பளை கிட்ட எவ்வளவு நிதானத்தோட பேசணும் கத்துக்கடா.
உடனே வாடா போடா கேன பையன் கிறுக்கு பையன் நோத்தா நும்மே தூமே வயிற புடுங்குவேன் அப்படி பேசுனா.
ஏய் ஏன்டா இழிச்சுக்கிட்டு கத்துற?
ஏ
நல்லா தின்னியா? முட்டையை கடிக்கிற முட்டையா வச்சு தின்னியா? மீன் தின்னியாடா? என் புரோட்டாவுக்கு ஏமாந்த படம் புரோட்டா இது தின்ன மாதிரி தின்னியா?
அம்மா, ஏ ஏ மைக்கில் போய்
ஏண்டா தின்னியா? முதல்ல சட்னியை நாக்கு போட்டு நக்குனியா?
திங்கத்தான் வந்திருக்கேன். ஏ நாக்கு போட்டு நக்குனியாவா? ஏ திங்கிறதுக்கு அப்புறம் மனுஷன் வாழ்றது எதுக்கு?
எதுக்கு திங்கலாம்டா?
ஒருச்சன் வயிற்றுக்குத்தான். இந்த நாடாமுல இவ்வளவு செலவு பண்ணி ஆ ஏ அப்படி சொல்ல, நீ ஆளை பார்த்து இடம் விடாத.
ஆ திங்கலாம். திங்கிறதே வாழ்க்கையா வச்சுக்க கூடாது. என்னடா வேற
நீ நினைச்சுக்கிட்டு இருக்க ஆள் பப்புனுக்காரன் இப்படி இருக்கானே தின்னு தள்ளி போடுவான்னு.
அதானே வேற.
ஆளை பார்த்து இடம் விடாத. எப்பவும் கல் குண்டா இருக்கவே எல்லா வேலையும் பார்த்துருவேன்.
ஆ அட்டேங்கப்பா,
கல் ஒரே ஒரு வேலை மட்டும்தான் பார்க்க முடியாது.
என்ன வேலை அப்படி சிரமமான வேலை?
காலையில் அஞ்சு மணியா போல வெளியே இருந்துட்டு அவன் குண்டி வரும்னு அவன் படுற பாடு. நீ சர்வ சாதாரணமா பேசுற.
எந்திரிக்க முடியாது.
ஆண்களை எப்பவுமே நீ குறை சொல்லி வாழாத.
யாரு நாங்களா?
குறை சொல்லி வாழ்ந்தா வச்சுக்க.
பெண்களை என்னைக்குமே குறை கூறி நீங்க வாழாதீங்க ஐயா.
யாரு உங்களை நாங்க எந்த நேரம் தாலி கட்டுறோமோ அதோட எங்களுக்கு பிடிக்கிற சனியன் தான்.
நாங்க தான் சொல்றோம். உனக்கு எந்த நேரத்துல நாங்க பொண்டாட்டிய வாக்கிறோமோ அதோட புடிக்கிற கிரகம் தான் எங்களுக்கு.
உங்களை நாங்க தாலி கட்டிட்டு இங்க இருந்து மாமியா வீட்டு போயில மைச்சார்காரர் பாட்டு போடுவார்.
என்னென்ன?
மணமகளே மணமகளே வா வா, மாமியாளுக்கு மருந்து வச்சு கொள்ளவா, குணமகளே குணமகளே வா வா, நீ குருண மருந்து கொடுத்து நீயும் கொள்ளவா.
ஆஹா ஓஹோ ஆஹா. யாரடா?
நீ எந்த நேரம் நீ அடி எடுத்து வைக்கிறியோ ஒண்ணு மாமியா தனியா போயிருது, இல்லைன்னா மருந்தை குடிச்சிருது.
ஆ மாமியா மாமியா மாதிரி நடந்துக்கணும் மருமகள்கிட்ட.
சரி எப்படி?
அப்பத்தான் மருமக மருமக மாதிரி நடந்துக்குவாங்க.
அடாடாடாடா
வந்த வடைய சாத்தாக்கு குழம்பாக்கு, அந்த பாத்திரத்தை கழுவு, அந்த துணிமணியை துவ, அவங்களுக்கு கையாமுக்கு இதாமுக்கு குஞ்சாமுக்கு, ஆண்டா வெட்டி புண்ணாக்கு.
அடா ஏ ஏ எரியல் ஊச்சரிக்க துணிமணியா துணிமணி அமுக்குற ஓன் குஞ்சு ஆண்டி அமுக்குற.
ஏன்டா நான் கேட்கிறேன், அம்புட்டு வேலையை பார்க்க சொல்ற கொடுமைப்படுத்துறீங்களே.
ஏ ஏ இருமா, உங்களை எதுக்கு தாலி கட்டி கூட்டிட்டு போறாங்க?
ஏ என்னடா எதுக்கு மாமா?
புருஷனுக்கு நல்ல ஏ நல்லா இருக்காடா.
என்ன
ஐயோ அண்ணே கதம்ப நாடாமே போடுங்கடா. நல்லா கட்டிப்பிடி கட்டிப்பிடி.
ஆ சரிங்க மாமா. சாப்பிட்டீங்களா?
எதுக்கு நீ ஜாக்கெட்டை கலட்டுற?
இருங்க மாமா.
லூசு முண்டை.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
சாப்பிட்டேன்டா. பால் குடிக்கிறியா? குடி. அழு பால் குடி. அப்புறம் ஆம்பளை கட்டி பிடிச்சி ஜாக்கெட்டை கட்டிக்கிட்டு இருக்க.
கருமம் பிடிச்சவன. ஏ நீ ஆம்பளையாடா முதல்ல.
ஏ ஆம்பளையாடன்னு சட்டம் போடாத.
ஒரு பொம்பளை கேட்டு கேள்வி இல்லாம வந்து உன் உடம்ப தொடுறாளே, அப்ப நீ நல்ல ஆம்பளை.
ஆ
ஏ போமாக்கிட்டு போதா அப்படிங்கன்னு கெடா மாடு மாதிரி யாருக்கிட்ட நிக்கிற?
யாரு? ஏ வாடி லூச்சரிக்கு. இப்ப வண்டி வருது, ஒரு பஸ் வருது, பஸ்ஸை ஏத்தாப்புல ஒரு பைக் வரும்னா ஒதுங்கி போகலாம்.
ஆ ஆ ஓ
அது சின்ன வண்டி, மோதி அவனுக்கு ஆபத்து வந்துடும்னு. பெரிய வண்டி பெரிய வண்டி மோதல ஆபத்து வராது. மோதல் மோதல் இதுதான் கூடும் ஈர்ப்பு விசை.
எது கூட
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் கூடி இருந்தா இங்க சுனில்குமார் எந்திரிச்சு.
ஈர்ப்பு விஷயம். வாடாங்க, ரொம்ப பேசுற நீ, ரொம்ப பேச வைக்கிற முதல்ல.
ஏமா ரொம்ப நீ தான் பேசுற. இஞ்சரு எங்களை மட்டும் நீ குறை சொல்லி வாழாத எப்பவுமே.
என்ன நாங்க என்னைக்குமே ஆணினத்தை குறை சொல்றதே இல்லைங்க.
ஆ
என் பொம்பளையெல்லாம் நீங்க ரொம்ப தவறா பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.
இந்த நீங்க எவ்வளவு விஷயம் பண்றீங்களே, இவ்வளவு கூட்டம் இருக்காங்கள உங்க வர்க்கம்.
ஆமா ஆமா.
இந்த வர்க்கத்துல மாமியாலும் மருமகளும் ஒன்னா உட்கார்ந்து நாடகம் பாக்குறாங்களான்னு பாரு, மசுரோட இருக்க மாட்டாங்க.
ஆ உன் வர்க்கம் இப்படி பேர் உட்காந்துருக்காங்கல்ல, எர்ரா உன் வர்க்கம் இப்படி உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க பொண்டாட்டிக்கு தெரியாம யாரும் வப்பாட்டி வைக்கலன்னு கையை தூக்க சொல்றா பாப்போம்.
ஏன் பங்காளி அப்படி இல்லை. அம்மா வப்பாட்டி ஏ ஆம்பளை அப்படி குறை சொல்ல, ஆம்பளை வப்பாட்டி வைக்கிறேன்னா சும்மா வைக்க மாட்டேன்.
வைக்கலன்னு வேற
நீ குழந்தை வந்து நொப்ப வீட்டுக்கு போறியா, எத்தனை நாளைக்கு போயிருக்க?
ஏ
ஒரு மாசம் இருக்கலாம், ரெண்டு மாசம் இருக்கலாம், மூணு மாசம் போய் அங்கே இருந்துட்டாங்கன்னா நாங்க பக்கத்து வீட்டுல குழம்பு வாங்குறது இல்லையாடா?
அதுக்கு
ஆனா குழம்பு வெங்காயம் வாங்குறது இல்லையான்னு கேக்குறேன்.
அதுக்கு என்னன்னு கேக்குற?
நீ போன பொம்பளை வந்தாயினா நாங்க என்ன மயிருக்கா போறோம்ங்கிறேன்.
நீ நினைக்கிற மாதிரி நாங்க இப்படி கள்ள புருஷன் வச்சுக்கிட்டா என்ன பண்ணுவ?
நீ பொண்டாட்டினா பொன் என்னது நீங்க
வேண்டாம் கொய்யால குழம்பு வாங்குறதுக்கும் வெஞ்சனம் வாங்குறதுக்கும் வப்பாட்டி வச்சுக்கிட்டு ஓட்டுற.
அம்மா நீ நினைக்கிற
இருறா. அப்ப நீ புருஷன், உனக்கு ஐட்டமே கிளம்பல.
ஆ நல்லா கேட்டுக்கப்பா, சூம் பண்ணி போட்டுக்க. தலை போற மாதிரி பொம்பளை தான் குடும்பம். கேட்டுக்க. சரி, நான் அசிங்க பேச மாட்டேன்.
கட் பண்ணிட்டியாப்பா?
நான் லொப்ப முண்டை பையன்.
டேய் டேய், என்னைய பத்தியும் தெரியும், உன்னைய பத்தி ஊர் உலகம் தெரியும், நீ எவ்வளவு சொரட்டன்னு தெரியும், நான் எவ்வளவு பெரிய சொரட்டன்னு ஊர் உலகம் தெரியும்.
உன்னைய பத்தியும் தெரியும், ஒரே தெரியும், அது தெரியும், அது தெரியும்.
ஒழுக்கமா பேசணும். ஒழுக்கம் கட்டவனே குஞ்சு நாலு குஞ்சு உனக்கு எடுபட்டு போயிடும்.
யாரு யாருக்கு எடுக்கிறதுக்கு தானே உன்னைய வர சொல்லிருக்கா ராதா செல்வியா?
என்ன கூந்தலுக்கு பொத்திக்கிட்டு போடா முதல்ல.
நீ நினை நீ உன்னை எந்த நேரத்துல
போடா டேய், போட வெங்காயம் போடா.
எவ்வளவு சவுடாலா பேசுறா பட்டே.
கொத்தனார் வேலை பார்க்குற ஆளு நீ, மூணு சாமான் வச்சிருக்கிற.
ஏ உன உனக்கெல்லாம் தூத்துக்குடி கொத்தனார் தான் சரியா தூக்கிக்கிட்டு குத்துனாருன்னு. நான் திணையத்தூர் கொத்தனாரு.
ஆமா, தினமும் வந்து குத்துனாரா யாரு?
சரி ஆறு உனக்கு என்ன?
மூதேவி கொத்தனார் வேலை பார்க்குறேங்கிறான். அதே மட்டை கம்பு, அதே கரண்டி, அதே சொறி பிடிச்ச குண்டு.
ஏ இரு இரு இரு, அன்னைக்கு பிடிச்சேன் கொத்தனார் வேலை அப்போம்னு இவ்வளோ சித்த சித்தால கூட்டிட்டு போனேன்.
இன்னமும் அந்த தூக்குண்ட மாட்ட மாட்டேங்கிறான்.
கதையே கலியா இன்னொரு கொத்தனார் வந்திருந்தேன்.
ஆமா,
அவன் லூசு முண்டை போய் என்னோட வந்தவன் தௌசர் போடாம சாரத்தில் நின்றுருப்பேன் அவங்கள.
போய் தூக்குண்டை எடுத்துட்டு வாங்கிட்டு அவன் தூக்குண்டை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீ பேசுற எங்களை குண்டை பத்தி குறை சொல்ற.
குண்டு கிடச்சா பார்க்கத்தான் செய்வோம்.
குண்டு கழிச்சா பார்க்கலாம். நீ குரு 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 குருன்னு பார்த்த.
ஏய், அறிவு ஏதாவது இருக்க முதல்ல? ஒரு பொம்பளைகிட்ட போட்டி போடுறது நிப்பாட்டியா?
யாருக்கு இஞ்சாரு போட்டி நான் போடல.
என்னையா? ஆமா,
நான் எப்பவுமே பொம்பளை பிள்ளைகிட்ட பிரச்சனை போக மாட்டேன்.
நான் என்னைக்குமே ஆம்பளைகிட்ட பேச மாட்டேன்.
எனக்கு லேடிஸ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் ஜென்ஸ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் சோறு ஓட இல்லாம இருந்துருவேன்.
ஆ,
பொம்பளை இல்லாம என்னால இருக்க முடியாது.
எனக்கு பாய்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். ம்.
மாடு காலைக்கு தெரியுது.
ஏய் மாமா, நோக்கம்.
சரி, ஆம்பளை நினைச்சாலும் வச்சுக்க அஞ்சு ஒண்டா. அண்ணே சத்தம் இருங்க, அந்த வாரம் நீங்க சத்தம் பேசிக்கிட்டு எனக்கு ஒரு போர் போட்டு வந்துடுறேன்.
ஏய், என்னடா போட போட போற?
போய் செவனா பூ டிவி போட்டு வந்துடும் ஐயா.
என்னடா போட போற?
இஞ்சாரு ஆம்பளை நினைச்சாலும் வச்சுக்க அஞ்சு பொண்டாட்டி கட்டி ஒரே குடும்பத்துல வச்சு ஓட்டி போடுவேன்.
என்னடா? ஆ,
இது என் முத பொண்டாட்டி, இது ரெண்டா பொண்டாட்டி, இது மூணா பொண்டாட்டி, இது நாலா பொண்டாட்டி, இது அஞ்சாவது பொண்டாட்டின்னு ஒரே குடும்பத்துல வச்சு ஓட்டி போடுவேன்.
அடங்கப்பா. ஆ ஆ ஆமா. ஆ சரிங்க, நாங்கள் அப்படி ஓட்ட மாட்டோம்.
நீங்க என்ன செய்வீங்க? இது என் முத புருஷன், இவங்க ரெண்டாவது புருஷன், இவங்க மூணாவது புருஷன் அப்படின்னா யாரு
ம். மாத்தி கணவனே கண்கண்ட தெய்வம். கட்டின தாலிக்கு மரியாதை கொடுக்கணும்.
யாரு
கல்லானாலும் கணவர், புல்லானாலும் புருஷர்னு சொல்லி வச்சிருக்காங்க.
நீங்க? கணவனே
எந்த அயோக்கியத்தனம் செஞ்சாலும் சரி, எந்த முள்ள மாதிரித்தனம் செஞ்சாலும் சரி, என்ன முடிச்ச விஷனாலும் செஞ்சாலும் சரி, அதெல்லாம் சகித்து வாழ்ற இனம் பெண்ணினம் தான்.
யாரு நீங்க?
நாங்கள்
அப்படி சொல்லாத. அப்ப உள்ள ஆத்தாக்க இருந்தா நான் வளர்த்த ஆத்தாக்க நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்சு புருஷங்காலில் தொட்டு கும்பிடுவா.
எப்படி? ம்
கணவனே கண்கண்ட தெய்வம், இந்த மாங்கல்யத்தை இப்படி பார்த்துக்கிட்டு இப்படி கும்பிட்டு தெய்வமா நினைச்சாங்க.
ம் வேற
இப்ப நீங்க அப்படியா இருக்கிய? புருஷன் தூங்குறான் எட்டி மிதிக்கிற முண்டை போய் பருத்தே கிடக்க அப்படின்னு. அப்பெல்லாம் நான் வளர்த்த ஆத்தா கேட்ட புருஷன் பேர் சொன்னா சொல்லாதுங்க, பேரை கேட்டா.
நான் சொல்ல மாட்டேன்.
அன்னைக்கெல்லாம் ஒரு ஊர்ல போய் உங்க வீட்டுக்காரர் பேர் என்னன்னு கேட்டேன், மங்களக்குடின்னு ஒரு ஊர்ல.
ஆமாம்.
அந்த வீட்டுக்காரம்மா சொன்னிச்சு, அந்த அம்மா சொன்னிச்சு, என் பேர் எங்க வீட்டுக்காரர் வந்து பேரு சொல்லலை, மேல இருந்து விழுகுமில்ல, மேல இருந்து விழுகுமில்லன்னு சொன்னிச்சு.
அப்படின்னா
விழுகும்னு கோயில கட்டு மலைச்சாமியா அது அப்படி சொன்னுச்சு.
மலைச்சாமி.
நீங்க இப்ப அப்படியா இருக்கிய?
ஆ, இப்போ இப்போ உள்ள லேடிஸுங்க.
புருஷன் பாரு, டே குமார் வாடா சோறாதும்பா, நான் என்ன மயிருக்கு தெரிய செத்தான அப்படின்னு நீங்க கேக்குற.
ஆ ஆ அப்போ உள்ள பொண்டாட்டியெல்லாம் அப்பச்சி கூப்பிட்டாங்க, வாமா போமா என்னம்மா இருமா சாப்பிடுமா அப்படி. இன்னமும் அந்த இதெல்லாம் இருக்குது.
அம்மா
ஆனால் இப்போ உன் வாயில தெருப்பையா வச்சு கொளுத்த வாடிங்கிற பாடிங்கிற அவளேங்கிற இவளேங்கிற, தூங்கும் போது ஏன் பேரை சொல்றதுக்கு பேர வேற பொம்பளைய பேரை சொல்லிக்கிட்டு திரியிற.
ஆ ஆ அடாடா ஆ அம்மா அப்படி அப்படி சொல்லாத.
நீ பேசுறியாடா சவுடாலு. வேற
அப்ப வாங்க பொண்டாட்டி கட்டி வாங்க பொண்டாட்டி போங்க பொண்டாட்டி ஒலே வைங்க பொண்டாட்டி மயில புடுங்க பொண்டாட்டின்னு சொல்லாங்க, போடி வாடின்னு சொல்லாம வாங்க பொண்டாட்டி அந்த அவங்க கூப்பிடாம நீ அறுபத்தி மூணு சென்ட் வித்து விட்டேன் அந்த ஆளு. நீ நினைச்சுக்கிட்டு எல்லாம் ஒண்ணு. நான் தான் வேலை வித்தேன்னா அந்த ஆளு வேலை விற்க போறேன் பாவம். அறுபத்தி மூணு சென்ட்
போட நீ சொச்ச மாடு முழிச்ச மாதிரி.
பாவம் பார்த்து இருந்துக்க, கயிறு கட்டிக்க வந்துருச்சு இருக்க வண்டி கயிறுனா தௌசண்ட் பார்த்து இருந்துக்க.
ஆமா. ஏய், வேலை பார்க்க வந்தா வேலையை பார்த்துட்டு ஓரமாக கிளம்பிரு.
யாரு அம்மா?
அம்மி குத்த தானே வந்த? என் அம்மி சும்மா தான் இருக்கு. ம்,
ஓகே தான். உங்கள் வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு?
இருக்கார் இருக்கிறார்.
எங்கே இருக்காரு? சிங்கப்பூரில் இருக்காரா லோக்கலில் இருக்காரு?
ஆமா இருக்கிறார்.
இங்கே இருக்க வேணாம், அவனை சிங்கப்பூர் போக சொல்.
ஏன் ஏன் எதுக்கு?
அவன் போனாதான் நம்ம குத்த முடியும். அவன் அப்புறம் இங்கே இருந்துக்கிட்டு அவனோட பேசாதான் இவனோட சட்டம் போடுவேன்.
விளக்கமாறு பிஞ்சுவாயிரும்.
பரவாயில்ல, பிஞ்சாத்தான் குத்த முடியும்.
ஐயா நீ அவனாடா நீ?
யாரு?
இல்லை கேட்குறேன் நான்.
ஏம்மா அவரு போனாத்த வீடு வாச கட்டலாம், வீடு பெயிண்ட் அடிக்கலாம்.
எங்கள் அப் எங்கள் எங்கள் அப்பத்தா விட்டு குழவிக்கல் ரொம்ப நாளாக குத்தாமையே இருக்குது.
அதுக்கு எங்க பெரியப்பா குத்துவார். நான் வந்து நான் பல தொழில் பார்த்தேன். நான் இப்ப வந்து பூட்டுக்கு சாவி போடலாம்னு இருக்கேன்.
அடி எலவே சாவி போடுறவரா நீங்க?
ஆமாம்மா, நம்ம கிட்ட அஞ்சு சாவி இருக்கு.
ஒரு தொழில் பார்க்கறதில்ல
நம்ம பல தொழில்.
சார். சார் சாவி கண்டிப்பா போட்டே ஆகணும்.
ஐயோ நான் ரெடியா தான் இருக்கேன், நீங்க ஊன்னு மட்டும் சொன்ன.
இல்லை சார், நான் சொல்றதை கேளு சொல்றதை கேளுங்க.
நம்ம சாவி ஓப்பன் பண்ணி நாலு மாசம் ஆச்சு.
எங்க வீட்டில் ஒரு பெரிய பழைய பூட்டு இருக்கு. அந்த பூட்டுக்கு எந்த சாவியுமே சேர மாட்டேங்குது.
அண்ணே செல்ல அண்ணே
ஆ உங்க சாவி சேராதா?
அம்மா நம்மளாம் இருபத்தஞ்சு உள்ளதே,
ஆ ஆ
இருபது நான் மார்க்கு இருபத்தஞ்சு மார்க்கு உள்ளதே. நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய சாவிக்கெல்லாம் பூட்டுக்கெல்லாம் நம்ம சாவி போடுறது இல்லம்மா. நீங்க ஓகேன்னா சொல்லுங்க, நான் போனேன். எனக்கு பல வேலை கிடக்கு.
இப்போ ஒரு பூட்டு உள்ள இருக்கு, வர சொல்லவா சாவி போட?
யாரு? ஐயோ அந்த பூட்டை போடுறதுக்கு நான் ஆமா அம்மா என்கிட்ட நீ பிரச்சனை பண்ணாத, என் பொழப்ப நீ பார்க்க விடு.
என்கிட்ட நீங்க தாங்க பிரச்சனை பண்றீங்க. என் பொழப்ப நீங்க பார்க்க விடுங்க.
யாரு என்ன அப்படி உங்க நீங்க தான் என்கிட்ட டிஸ்டர்பன்ஸ் பண்ணிக்கிறீங்க.
நீங்க தான் டிஸ்டர்பன்ஸ் நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க. நான் சொல்றதை கேளுங்க. போட்டி போடுறதை நிப்பாட்டிக்கங்க.
ஆ அம் அம்மா வியாபாரம் பார்க்கத்தே வந்தேன்.
நீங்க வந்த வியாபாரத்தை சிறப்பாக பார்த்துட்டு கிளம்புங்க.
இந்த என் தம்பி பார்த்துக்கிறேன் பாரு, துப்பாக்கி ரெண்டு குண்டு தெரியுது. எந்திரா மாப்பிள்ளாரே, நான் பல பிஸ்னஸ் பார்க்குறேன்.
நானும் பிஸ்னஸ் பார்க்க வந்தவ தான்.
நீங்க எப்படி என்ன பிஸ்னஸ் பார்க்குறீங்க?
எல்லா பழமும் தர்பூசணி, கொய்யாப்பழம்.
பொய்
என்னடா
தர்பூசணி நான் பார்த்துருக்கேன். நேற்று ஒரு டான்ஸ் வச்சுக்க இத்த தண்டி தர்பூசணி.
ஏய் தர்பூசணி
நீ வந்து மணியாம சொல்ற கொய்யாக்காய் கொமட்டி காய் தான் ரேட்டு சரியா வரும்.
வேற என்ன வைக்கிறது? இல்லை சார், நீங்கள் பார்க்க அப்படி தெரியுது
பொய் சில பயில சிரிக்கிறாங்க, அப்ப கொமட்டி காய் தான்.
சார். நீங்கள் பார்த்த பழம் பூரா அப்படி இருக்கும்.
ஆ
பார்க்கத்தான் இப்படி. அந்த பழத்தை பிரித்து பார்த்தா தான் அந்த பழம் எப்படி இருக்குன்னு தெரியும்.
அப்படியா அம்மா?
ஆமாம், பிரிச்சுருவோமா?
சரி, நீங்க நீங்க பழம் வைக்கிறேன்னு சொல்றீங்க, நீங்க ரேட்டை மட்டும் அனுசரிச்சு போடுங்க.
ஆமாம் ஆமாம்.
நம்மகிட்ட ஆள் வாங்குறவங்க ரெடியா இருக்காங்க.
ஒரு பழம் பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபாயா?
ஆமாம்.
அடப்பாமா, அநியாய ரேட்டா இருக்கு.
என்ன சார்? ஆஹா
விலையை கொஞ்சம் அனுசரிச்சு போடு.
இல்லை, பதினஞ்சு ரூபா தான்.
பா சொல்லுமா.
இஷ்டம் இருந்தால் வாங்குங்கன்னா ஓசியில் கொடுத்துட்டு போகிறேன்.
ஆமாம்மா தொழில் பண்றாள் அப்படி பேசாத.
இல்லை மாறாந்தக்காரவங்க சும்மா சாப்பிட்டு போகட்டும்.
ஆமாம்மா தொழில் பண்றாள் அப்படி அப்படி.
உனக்கு வேணுமா மைச்செட்டுக்காரர் கொடுக்காடா?
சரி சரி தம்பி, உன் ஆசை கடைசி ஆசை வேணா வாங்கி போ. நான் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீ வாங்கி சாப்பிட்டானா மதுரை படுத்துக்குவேன், போட மாட்டேன் ஆப்ரேட்டு.
உனக்கு கொடுக்கவா அந்த பையனுக்கு கொடுக்கவா? சாப்பிட்டாது நல்லா ஆப்ரேட் பண்ணும்.
இப்போ நல்லா இருக்கு மைக்கு.
ம்
சாப்பிட்டானா அப்புறம் பதினஞ்சு வாங்கி சுவாகதான் இப்படி நினைத்துக்கிட்டே திருட வேண்டியதுதான்.
ஜோலி முடிஞ்சு.
ஓம் சுக்ராமிரதம் சசிவர்ணம் சுவாகா.
நீங்க பழம் வைக்கிறோம் கொஞ்சம் ரேட்டை மட்டும் அனுசரிச்சு விடுங்க.
நீங்க உங்களுக்கு அவண்டி ரெண்டு ரூபாயை குறைச்சிக்கிட்டு பதிமூணே கால் ரூபான்னு போடுறேன்.
பா சொல்லுமா, நான் தொண்டியிலேருந்து வந்திருக்கேன்.
தொண்டிலேருந்து வந்தாலும் சரி, நீ குண்டியிலேருந்து வந்தாலும் சரி, அதுதான் ரேட்டு.
அம்மா ரேட்டு அப்படி சொல்லாத, தொழில்னா அனுசரிப்பு இருந்தா தான்.
ஆ டேய் பழம் உனக்கு அப்புறம் எவ்வளோ இருக்குடா கொடுக்கணும்?
அம்மா கூட வேணாம் குறைய வேணாம், சும்மா வரணும் சும்மா ஒன்று ஓகேயா?
ஆ சும்மா ஆ கூட வேணா குறைய வேணா.
சும்மா வரணும் சும்மா ஒன்று.
ஆனால் எழுச்சி அப்படின்னா கண்ண சொல்லு.
ஏம்மா நான் நான் தான் பிஸ்னஸ் பண்ணுறேன்.
ம் என்ன பிஸ்னஸ்?
நான் பூட்டை விட்டுட்டு இப்போ புளிய மரம் வைக்கலான்னு இருக்கேன்.
பழத்தையே காணுமே.
இந்த சத்தர் ரூமுக்குள்ள வந்து காமிக்கிறேன்.
ஏய் கர்மம் முடிச்சவனே, பழத்தை காணுமே.
பிரச்சனை இருக்கக்கூடாதும்மா. ஏனுங்காலு வேற யார் பார்த்து அடிபட்டு ஆர்த்திலாம் எப்போ எப்போன்னு காட்டுக்கிட்டு இருக்கா.
என்ன
ஏன்னா தொழில நம்ம வந்து ஒரு ஆள்கிட்ட சொன்னா நாணயமா இருக்கணும்.
சார் இங்கே நான் சொல்றது கேளுங்க.
ஆமா ஆமா ஆமா.
பழத்தை நான் பார்த்து கூட வாங்க மாட்டேன். அந்த பழம் ரசி ருசியாக இருக்கா அப்படின்னு ருசிச்சு பார்த்து தான் வாங்குவேன்.
ஆஹா, நீங்க புளியம்பழத்து கம்பெனியில வேலாக்குறாளா? இல்ல ஏதாவது ஓவரா கொஞ்சம் பாப்போம், முக்கா பழமா பாப்போம்னு அவன் சொன்ன புத்தி.
ம்
எத்தனை நாளைக்கு தான் ஆல்ரவுண்டு வாங்கி.
சேர்ந்து பண்ணுவோமா சார்?
ஆமாம்மா, நான் சேர்ந்து பண்ண தானே வந்திருக்கேன்.
ம் சரி. அப்படியா? நானும் சேர்ந்து பண்ண தான் வந்திருக்கேன்.
நல்லா இருக்காரு. ஐயோ எல்லாம் அவங்க வீட்டுக்காரர் இங்கே இருக்காரு. அவன் நொக்கால ஒளி இங்கே இருக்கவே கூடாது. பெரிய பிரச்சனையா இருக்கு. அடி சிவி சிறுக்கரத்து. அம்மா நான் புளியம்பழம் வைக்கிறேன், புளியம்பழத்தை சொல்றேன்.
சேர்ந்து சொல்லுங்க.
அப்பதான் கரல்
மறந்துட்டியா?
அது சிபிசினு கடுத்து
புளியம்பழம். தம்பி இரியா, ஏன் கிளம்புற? டேய் இன்னும் அரை மணி நேரம் இருக்கு, ஏன் போறிய? போற அந்த மொத்தமா போங்க, நாங்களும் வீட்டுக்கு போகணும். பொண்டாட்டி எல்லாம் பார்த்து நாலு மாசம் ஆச்சுண்ணா. புளியம்பழம் அம்மா புளியம்பழம் புளியம்பழம்
அம்மா புளியம்பழம் புளியம்பழம்
கொட்டை எடுத்த பழம்,
கொட்டை எடுத்த பழம்,
எங்க பழம் கோணலாக இருக்கும் பழம்,
எங்க பழம் கோணலாவே இருக்கும் பழம்,
கையில் பிடித்தால் வளவலன்று இருக்கும் பழம்.
ஏமானி புடிச்சு பார்த்தா வளவலன்னு இருக்கும் பழம்,
அம்மா ராதா செல்வி பொந்தை கண்டால் லொபக்கன்று போகும் பழம்.
ராதாச்செல்வி பொந்த கண்டா லொபக்கன்று போகு பழம்.
ஏமா ஞாமா ஏமா ஞாமா அந்த புளியம்பழத்தை பிடிக்க திருடா. அம்மா இதுதான் புளியம்பழம் வச்சுக்க.
டேய் எங்க அண்ணன்டா வெட்டி பயல.
அண்ணன் தான் கரெக்டா வருவேன், சண்டையே போட மாட்டாங்க.
டேய் அருள் அண்ணன்டா.
இதான் புளியம்பழம் வச்சுக்க. எங்க பழத்தை பிடி பார்ப்போம்.
ம்
ஆத்தி கொண்டு இது அது பெட்டி கார் வச்சிருக்க போல என்ன பழம் தெரியுமா? ஆத்தி உன்னோட பழக்கத்தை தண்ணி குறைச்சிக்கிறேன். நான் மத நாராயணமே அதிகமாக வர மாட்டேன். ராதா சொன்னா கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு தான் வருவேன். இதே அது பெட்டி கார் வச்சிருக்க போல என்ன பழம் தெரியுமா?
அது என்ன பழம்?
அதுதாம்மா இருதலை முனியே.
பாத்தியா எக்கோ எப்படி அடிக்குவாரு? இருதலம் முடிய இருதலம். இது அது மிருதம் கார் வச்சிருக்க தெரியுமா?
என்ன பழம்?
அது கண்டம் கருவு.
ஒவ்வொரு கண்டத்துக்கும் ஒரு விஷம். ஆல்ரவுண்டு கார் வச்சிருக்க பழம்.
கண்டம் கருவு. அது கொம்பேரி முக்கியம்.
ஆத்தாடி ஆளை பார்க்கும்போது தெரியுது. தாளக்காரு வச்சிருக்க பழம்.
தாள கார் வச்சுக்கிற ஓலைப்பாம்பு நல்லா இருக்கும். திடீர்னு ஓலைக்கிழவி ஒளிஞ்சுக்கிறேன்.
நம்ம மைக் செட்டு கார் வச்சிருக்க பழம் என்ன பழம்?
அவன் கொஞ்சம் ஊது சுருட்டேன். திடீர்னு ஊது பாத்தியா கைதட்ட பார்க்கல.
நம்ம டிரைவர் மச்சடியா வச்சிருக்க பழம் என்ன பழம் ஐயா?
டிரைவர் மச்சடியா வைக்கிறது கொம்பேரி முக்கே. அந்த பழம் அறுபத்தி மூணு சென்ட் போச்சான்.
உள்ள உட்காந்துருக்க ரெண்டு பப்புனுங்க பழம் என்ன பழம்?
அவன் இங்க வச்சிருக்க சேல பழமும் எதுலையுமே சேராது. அடிசி விசினு கருத்து சிங்காரி பொட்டு வைத்து
சிங்காரி பொட்டு வச்சு
அம்மா வாமா
அம்மா வாமா
அன்னை சிங்கிள் எக்கோ வைங்கன்னு அந்த புள்ளைய பார்த்துக்கிட்டே திருவாம
நல்லா தானே ஏற்றி வச்சிருக்கேன்.
அம்மா வாமா
ஏமா வாமா.
நெசமானி செஞ்ச பாவம் தேன் மொழி
விளக்கமாறு பிஞ்சு வயிறம்
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட.
கருகமணி போட்ட புள்ள.